அனுரே இந்த நாட்டின் ஜனாதிபதி ஆவார், நாடாளுமன்றத்தில் அதிகளவான ஆசனத்தை பெறுவோம் என்பதெல்லாம் இந்த தேர்தலுக்கு முன்னர், அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் யாருக்குமே தெரிந்திருக்காது. குறிப்பாக ஜேவிபி கட்சிக்கு தெரிந்திருக்காது என்று தான் நினைக்கின்றேன். அதன் அடிப்படையில் பல குற்றச்சாட்டுகள், பல வார்த்தைகளை, பல உத்தரவாதங்களை, பல கருத்துக்களை அவர்கள் வெளியிட்டு வந்தார்கள். அதிலே குறிப்பாக ராஜபக்சவின் பணம் உகாண்டாவில் இருக்கின்றது. அதை தவிர எரிபொருளுக்காக பெரும் தொகையை கமிஷனாக குறித்த அமைச்சர், அதாவது அப்போதிருந்த கஞ்சன விஜயசேகர எனப்படுகின்ற அமைச்சர் பெற்றுக் கொள்கின்றார். அவ்வாறு அவர்களின் கமிஷனை தவிர்த்து பார்த்தால், அதாவது அவர்கள் வாங்குகின்ற லஞ்சம் என்று சொல்லலாம், அதை தவிர்த்து பார்த்தால் பெட்ரோல் விலையை எல்லாம் கணிசமாக குறைக்கலாம் என்று கூறியிருந்தார்கள். அது தவிர பல கருத்துக்களை அவர்கள் தொடர்ந்து முன்வைத்திருந்தார்கள். அரிசி போன்ற பொருட்களை இறக்குமதி செய்ய மாட்டோம், அனைத்தையும் இங்கேயே உருவாக்குவோம், யாருமே வரிசையில் நிற்க வேண்டிய தேவையில்லை, யாரிடமும் கடனும் வாங்க மாட்டோம், கடன் வாங்குவதற்கு கொழும்பிலே ஒரு கடை வைத்திருந்தால் போதுமே, எதற்கு அரசாங்கத்தில் இருக்க வேண்டும், ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இவ்வாறு அதிகளவான வார்த்தைகளை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதனை தாண்டி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சலுகைகள் அதிகளவாக இருக்கின்றது, அதெல்லாம் குறைக்கப்படும், இவ்வாறு பல கருத்துக்களை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். இன்று அனுர ஜனாதிபதி ஆகிவிட்டார், அவரது கட்சிக்கு பெரும் எண்ணிக்கையிலான ஆசனங்கள் கிடைத்துவிட்டன. இன்று அவர்கள் சொன்ன அந்த வாக்குகளை நிறைவேற்றுகின்றார்களா என்று கேட்டால் ஒன்றுமே இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கின்றது. இதனை நான் ஆரம்பத்திலே சொன்ன விடயம்தான். இந்த ஆட்சி என்பது ஒரு பிம்பமாக கொண்டு வரப்படுகின்றதை தவிர இதிலே ஒன்றுமே இருக்காது என்பது கூறிய விடயம்தான். அதுதான் தற்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தற்பொழுது அரிசியை இறக்குமதி செய்கின்றார்கள். உகாண்டாவில் ராஜபக்சர்களின் பணம் இல்லை என்று கூறுகின்றார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடு வேண்டும் என்கின்றார்கள், வாகனம் வேண்டும் என்கின்றார்கள். இவ்வாறு அப்போது என்னென்னலாம் கூறினார்களோ அதற்கு மாறாகத்தான் தற்பொழுது அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். எனவே ஆட்சிக்கு வரும் முன்பாக யதார்த்த நிலை விளங்காமல் அல்லது இப்ப எரிபொருளுக்கு கமிஷன் வாங்குகின்றார்கள், லஞ்சம் வாங்குகின்றார்கள் என்று கூறியிருந்தார்கள். தற்பொழுது இருக்கின்ற பெட்ரோலின் விலையை விட 150 ரூபாய்க்கு மேலே குறைக்கலாம் என்றார்கள். ஆனால் எதுவுமே நடந்த மாதிரி இல்லை. கடந்த ரணில் ஆட்சியில் எப்படி இருந்ததோ அதே பின்பற்றி தான் இவர்கள் போகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் ரணில் வகுத்த அந்த வரையறைக்குள் தான் இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களே இந்த வருட இறுதி வரைக்குமான எரிபொருட்களை எல்லாம் சேமித்து விட்டார்கள். அப்போது அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே எரிபொருள் உட்பட அனைத்து பொருட்களையுமே சேமித்து வைத்திருந்தார்கள். அதன்படிதான் இப்பொழுது நாடு போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் தற்பொழுது ஆட்சிக்கு வந்து இவ்வளவு ஆதரவை மக்கள் வழங்கிய பின்னர் சபாநாயகர் உட்பட அனைவரது கல்வி தகமை எல்லாம் போலியாக இருக்கின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பாக தற்பொழுது பல முறைப்பாடுகளும் கொடுக்கப்படுகின்றது. போலி கல்வி தகுதியுடன் பலர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இன்று பலர் அமைச்சராக இருக்கின்றார்கள். அது தவிர சபாநாயகர் இருந்திருந்தார், அதாவது சபாநாயகராகவும் இருந்து அவர் இப்போது ராஜினாமா செய்து விட்டார். ஆகவே இப்படியான ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்கேயோ நாட்டை கொண்டு போவோம் என்று கூறியவர்கள் இன்று எங்கே கொண்டு வந்து விட்டிருக்கின்றார்கள் என்று பாருங்கள். அதனை தாண்டி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனம் வேண்டும் என்கின்றார்கள், வீடு வேண்டும் என்கின்றார்கள், சம்பளம் வேண்டும் என்கின்றார்கள். அப்படி சம்பளம் இல்லாமல் வேலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்று தேசிய மக்கள் சக்தியில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே கூறுகின்றார்கள். அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்று. இன்று யாழ்ப்பாணத்தில் செல்பவர்களுக்கு அங்கு வீடு வேண்டும் தானே, வீடு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? ஆகவே அவசரப்பட்டு வாக்குறுதிகளையும் வார்த்தைகளையும் விட்டுவிட்டு இந்த அனுர அரசாங்கம் திண்டாடி கொண்டிருக்கின்றது. இதனையெல்லாம் பார்க்கின்ற போது ஒரு விடயம் தான் நினைவுக்கு வருகின்றது. அதாவது தமிழகத்திலே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அடிக்கடி கூறுவார், ஆடு மாடு மேய்ப்பதெல்லாம் அரச வேலையாக்குவேன், தமிழக மீனவர்களை இலங்கை ராணுவம் சுடுகின்றது, அவர்களுக்காக படையை அனுப்புவேன், இவ்வாறு பல விடயங்களை அவர் கூறுவார். ஆனால் அது எதையுமே யதார்த்தமாக நடத்த முடியாது. ஆகவே இந்த ஆட்சிக்கு வரமாட்டோம் அல்லது ஆட்சியில் இல்லை என்பதற்காக என்ன வேண்டுமென்றாலும் பேசலாம் என்பது போல சீமான் மாதிரி அனுபவம் பேசிவிட்டு இன்று திண்டாடுகின்றார். நாளைக்கு ஒருவேளை சீமானுக்கு இந்த நிலைமைதான் வருமோ தெரியவில்லை. இது சீமானை விமர்சிப்பதற்காக கூறவில்லை. ஆனால் இந்த கருத்துக்கள் என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நான் கூறுகின்றேன். அது யதார்த்த நிலையை எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பது பற்றி நான் கூறுகின்றேன். அதனைத்தானே சீமான் சொல்லுகின்ற பல விடயங்கள் சரியாகத்தான் இருக்கின்றது என்பதையும் இதிலே கூற வேண்டும். முன்னொரு காலை சந்திக்கின்றேன். நான் நடராச ஜெயகாந்தன்.